ஆங்கிலேயர் தான் கேட்டார், அப்படி திருக்குறள் என்ன இருக்கிறது? திருக்குறள் என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறதா? இருக்கிறது சொன்னார். அப்படியானால் இங்க இருக்கின்ற ஒரு கல், ஆங்கில சொல்ல ஸ்டோன், இந்த கல்லை காண்பித்து இந்த கல்லிலே உங்கள் திருக்குறளை பற்றி என்ன சொல்லுகிறது கேட்டார். ஏன் சொல்லவில்லை? சொல்லியிருக்கிறார். உடனே ஒரு குறளை சொல்லுங்கள் என்று ஆங்கிலேய அரசாங்கம் கேட்டது. சிவக்கொழுந்து சொன்னார், கல்லாத மேற்கொண்டு ஒழு கல் கசடர வில்லாதும் ஐயம் தரும் என்று சொன்னார். கல்லாத மேற்கொண்டு ஒழு கல், கல் என்று இருந்து சொல் என்ற வார்த்தையை இருந்து வருகிற ஒரு சொல். ஆகவே உடனே கேட்டார்கள் ஆங்கிலேய அரசாங்கம், அப்படி என்றால் மேலும் ஒரு குறளை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். உடனே சிவக்கொழுந்து சிறு தயக்கம் என்றார் சொன்னார், வீடால் படாமை நக்நாட்டின் அக்னொருவன் வாடால் வழியடைக்க கல் என்று முடிகின்ற கல் என்று சொல்லி சொன்னார். ஆகவே அதிர்ந்து போன ஆங்கிலேய அரசாங்கம் அச்சேற்றுங்கள் தமிழிலே முதன் முதலில் திருக்குறள் என்று உத்தரவிட்டது. 1814 12ஆம் ஆண்டு திருக்குறள் தமிழிலே முதன் முதலாக அச்சேற்றப்பட்ட வரலாறு. அச்சேற்றிய தஞ்சையிலே வாழ்ந்து வந்த தஞ்சை ஞானப்பிரகாசர் என்பவர்தான் அந்த நூலை திருக்குறளிலே முதன் முதலாக அச்சேற்றினார். அப்படிப்பட்ட குறளுக்கு சொந்தக்காரர் உலகெங்கும் போற்றி போகக்கூடிய பொதுமறை என்று உங்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் அந்த நூலுக்கு சொந்தக்காரர். தமிழிலே தோன்றிய ஒரு இலக்கண இலக்கிய வளம் இந்த நூல் உலக பொதுமறை. உலகில் எந்த நூலுக்கு இல்லாத சிறப்பு திருக்குறள் கொண்டு அப்படிப்பட்ட திருக்குறளை தாரகை குறள் என்று சுகந்தினா அவர்கள் எழுதியிருக்கின்றார். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே இவர் எழுதிய திருக்குறளை கல்வியை பற்றி சொல்லும்போது அவர் திருக்குறளை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், கேடு விழிச்சலும் கல்வி ஒருவருக்கு மாநில மற்ற என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் திருக்குறள 4 பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, அறம், பொருள், இன்பம், வீடு என்று. ஆனால் இவர்கள் அதை ஒரு பகுதியை சேர்த்து 5 பகுதிகளாக பிரித்திருக்கிறார்கள். வாழ்வியல், அரசியல், அன்பியல், மகிழ்வியல், துறவியல் என்று. இதுல மகிழ்வியல் என்ற ஒரு தனி ஒரு அதிகாரம் போன்ற ஒரு இயலை இந்த தாரகை குறளை இவர் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இப்படித்தான் கல்வியை பற்றி 365வது குறளிலே அவர் சொல்லியிருக்கின்றார். நான் கேள்வி விழிச்சல் என்று சொன்னதுக்கு அதே குறளை சொல்லியிருக்கிறார். கல்வியால் வாழ்வியல் கலைகால்தான் ஆறு கல்வி கண்ணன கொள் என்று சொல்லியிருக்கிறார். கல்வியை வள்ளுவர் வழி என்று சொல்லியிருக்கின்ற சுகந்தினா அவர்களை எவ்வளவு பாராட்டலாம் தகும். அந்த வகையில் இந்த தாரகைக்குறள் ஒரு சிறப்பு வாய்ந்த நூலாகவே நான் கருதுகின்றேன். இதை மேலும் மெருகூட்டுவதற்காக எங்கள் புதுவையிலே இருந்து நூலாய்வு யார் என்று கேட்டால் அழைத்து வாருங்கள், தீந்தமிழ் செம்மல், தென்னமிழ் செம்மல் சீனு வேணுகோபால் என்று கூப்பிடார்கள். ஒரு முறை அவரை அழைத்து எங்கள் கல்லூரியில் ஒரு விழா நடத்தினோம். அந்த விழாவிலே இந்த பண்ருட்டி சேர்ந்த ஒருத்தர் தான் ஒரு நூலை எழுதியிருந்தார். அவர் விழா நடத்தும் போது நூலை வெளியிட்டோம். அது வெளியிடும் போது அவருக்கு ஒன்றும் புரியல. முதல்ல நானே சொன்னேன், ஒரு சிறப்பான வரலாற்று நூல், இந்த நூலை வெளியிட்டிருந்தோம், இது சரியான முறையில வெளியிடப்படவில்லை என்று சொல்லி மீண்டும் அதே கல்லூரியில நான் ஒரு விழா ஏற்பாடு செய்து நான் சீனு வேணுகோபால் அழைத்து நூலாய்வு செய்யுங்கள் என்றேன். அவரும் ஏற்றுக்கொண்டார். அதே ஆசிரியர் வந்தார். மீண்டும் ஒரு முறை அங்கே வெளியிட்டோம். அது என்ன சிறப்புன்னா, இவர் பேச பேச அந்த நூலாக அவர் எழுதினார் பாருங்க, அவருக்கு ஒண்ணுமே புரியல. கடைசியில் இவர் அறைக்கு வந்து கேட்டார், எனக்கு இந்த நூலை நான் தான் எழுதுனா நீங்க சந்தேகமா இருக்குது, இவ்வளவு சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால இது நான் தான் எழுதுனான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், உண்மையா நீங்க எழுதியிருந்தா இது உங்க நூல், வேற யாருன்னா எழுதி நீங்க வெளியிட்டு அது இன்னொரு ஒரு நூல், நீங்க தான் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு நாளைக்கு பெரிய தானா வேற யாரா எழுதி பேர் எழுதி போட்டாரான்னு நானே கேட்டேன். ஏங்க உண்மையை சொல்ல நீங்க தான் எழுதணும். அவர் தருவி சொல்ற மாதிரி திருவிளையாடல் சினிமாவில் சொல்றாரு படத்தை மாதிரி, நானே எழுதினேன்னார். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அப்ப இவர் எழுதலன்றத. ஏன்னா அப்படிப்பட்ட சில நகைச்சுவை நிகழ்வு நடக்கும். ஆக என்னன்னா அமாவாசை, இவங்க அமாவாசை பற்றி எழுதியிருக்காங்க, அதான் சிறப்பு. இந்த அமாவாசை நாம ஏற்கனவே சொன்ன விழா வைக்கக்கூடாதுன்னு. ஏன்னா அமாவாசை விழா வச்சா என்னன்னா நடக்குன்றது தெரியும். ஆக இந்த அமாவாசை பற்றி இவர் 144 144 அந்த குறளுடைய எண்ணிக்கை அந்த 144 சொல்லியிருக்காங்க. குறியேற்றும் ஆளை குணமாக்கும் நாளாம், குறியேற்றும் ஆளை குணமாக்கும் நாளாம், நெருங்கேற்றும் நெஞ்ச துணிவு அப்படின்னு அந்த குறள் மாதிரி எழுதியிருக்காங்க. ஆகவே அடுத்தது 1801 குறள்ல காதல் மனம், அதான் அந்த மகிழ்வியல கொண்டு வராங்க. காதல் மனம் என்ற அந்த துறையில எழுதியிருக்காங்க. இதயம் இரண்டும் ஒரு நிலையாகி உதயம் மறந்து உணரும். இதயம் ரெண்டும் ஒன்னாயிட்டா அந்த உதயம் வந்து உளரும், உளர்வாய இந்த உளர்வாயி மகளிர் சொன்னா இப்படின்னு எழுதியிருக்காங்க. ஒரு அது உண்மைதான் போல இந்த காலத்துல. ஆனா எழுதிவிட்டு வீடு பேர் என்று அவர் வள்ளுவர் எழுதினார். இவங்க வந்து துறவியல் என்று வாழும் போதே வீடு பேர் என்ற அந்த தலைப்பில் இவங்க எழுதுறாங்க. 214வது குறளாக அது எழுதப்பட்டிருக்கின்றது. சொல்லடியும் வில்லடியும் வெள்ளடியும் ஏற்கு மனம் கல்லடியும் பூவடி தான் என்று. சொல்லடியும் வெள்ளடியும் வெள்ளடியும் ஏற்கு மனம் கல்லடியும் பூவடி தான் அப்படின்னு முடிக்கிறாங்க. ஆக இப்படி ஏன்னா இது நானே எல்லாத்தையும் சொல்லிட்டு வச்சீங்க, அப்படி எங்க ஐயா சீனு பாருங்க வேலை இல்லாத போயிடும். அவர் அடிக்கடி என்னையே பாக்குறாரு, ஏன்னா ஏன் நூலாய்வு இருக்குதா இல்லையா அப்படின்னு. ஏன்னா நீங்களே சொல்லிட்டா எப்படின்னு நினைக்கிறாரு. ஆக இப்படிப்பட்ட திருக்குறள், திருக்குறள் தான் உலகத்திலேயே முதன்மையான நூல். நான் ஏற்கனவே சொன்னது போல திருக்குறளை வந்து நீங்க வந்து இப்போ சமீபத்துல மலேசியா நாட்டில் நாடாளுமன்றத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. நாடாளுமன்ற நிதிநிலை அறிக்கை அந்த நாடாளுமன்றத்தில் வாசிக்கப்பட்டது. நிதிநிலை அறிக்கை வாசித்தவர் அந்த மலைய நாட்டுக்கார அந்த நாடாளுமன்றத்தில் மலாய் நிதி அமைச்சர் நிதிநிலை அறிக்கை வாசித்தார். அப்ப இது படிக்கும்போது உண்மையை தமிழ்நாட்டில் வேணா படிக்கலாம். இந்தியாவில் இருக்கின்ற மொத்த மாநிலங்கள் எண்ணிக்கை 36 மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கின்ற 28 மாநிலங்கள், 8 யூனியன் ஆட்சி பரப்பு, ஆக மொத்தம் 36 மாநிலங்கள். இந்த 36 மாநிலங்கள் தமிழகத்தை தவிர வேறு ஏதாச்சும் இந்திய மாநிலங்களே திருக்குறளை யாராவது படித்தாரா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். ஆனால் இந்த மலேசியாவில் படிக்கிறாங்க. போன வாரம் அந்த நிதியமைச்சர் படித்தார். என்ன படித்தார் தெரியுமா? நிதிநிலை பட்ஜெட் உங்களுக்கு எளிமையா தமிழ்ல சொல்லணும்னா பட்ஜெட் படிக்கும்போது படிக்கிறாரு. உடுபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதி எழுவது நாடு.
அப்படின்னு படிக்கிறார். முதல் முதல் ஒரு நாட்டுக்கு என்ன விளக்கம்னா, ஒரு நாட்டுக்கு பசி இருக்கக்கூடாது, அதே மாதிரி பிணி இருக்கக்கூடாது, ஒரு நாட்டுக்கு ஒரு பகை இருக்கக்கூடாது. நம்ம நாட்டில் பசியும் பஞ்சமும் ஒழிந்ததானால் கேள்விக்குறி, ஆனால் பட்டினி ஒழிந்ததானால் அதுவும் கேள்விக்குறி. பிணி இன்றைக்கு கொரோனா மாதிரி நிறைய வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் பகை என்று சொன்னால் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பகுதி பகை தான். கிழக்கில் வந்து வங்காளதேசம், தெற்கிலே இலங்கை, மேற்கிலே பாகிஸ்தான், வடக்கிலே நேபாளம், சீனா போன்ற நாடுகள். ஆகவே இப்படி நானா பக்கமும் பகை உள்ள நாடு. ஆனால் அதைத்தான் திருவள்ளுவர் குறளிலே சொல்லுகின்றார், நாடென்ப நாடா வளர்ந்தன நாட வளர்ந்தன நாடு அப்படின்னு முடிக்கிறார். ஒரு நாடு என்ற சொல்லில் ஆரம்பித்து நாடு இருக்கின்ற பிடிக்கின்ற ஒரு குறளாக வள்ளுவர் சொல்லுகின்றார், நாடென்ப நாடா வளர்ந்தன நாட வளர்ந்தன நாடு என்று. அதே போன்றுதான் ஒரே ஒரு சொல்லுல.